கேக்கு செய்கிறதுக்கு பால்வாடி மாவில் கேக் செய்ய போகிறோம். அங்கன்வாடியில் கொடுப்பாங்க பாருங்கள் குழந்தைங்களுக்கு சத்து மாவு. இதில் எல்லா வித சத்தும் இருக்குது. இதில் வறுத்த கோதுமை, வெல்லத்தூள், வறுத்த சோயா மாவு, நிலக்கடலை, முளைக்கட்டி கேழ்வரகு மாவு, தாது உப்பு எல்லாமே இருக்குது. இதை போட்டு நம்ம இப்போ கேக் செய்ய போகிறோம் பாருங்கள். இது பால்வாடியில் இலவசமாகவே கொடுப்பாங்க இந்த மாவு. இதை வச்சு தான் நம்ம கேக் செய்ய போகிறோம். இந்த கிளாஸால் நாம் ஒரு கிளாஸு பால்வாடி மாவு போட்டுக்கலாம், சத்து மாவு. ஒரு மிக்சி ஜாரில் இந்த கிளாஸால் ஒரு கிளாஸு சத்து மாவு சேர்த்துக்கிறோம். மொதல் ஒரு கப் போட்டாச்சு, இன்னும் அரை கப் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் மாவாக சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் சத்து மாவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கணும். ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு முட்டையும் உடச்சி சேர்த்துக்கலாம். உடச்சி சேர்த்தாச்சு. அது கூட ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயில், வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கணும். ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கணும். ஒரு சுற்று சுற்றிட்டு ஒரு கால் கப்பு பால் சேர்த்துக்கணும். சேர்த்து மறுபடியும் ஒரு மிக்சி ஜாரை ஓட விடணும். கேக் செய்கிற பாத்திரம் இல்லைன்னா ஒரு சில்வர் பாத்திரத்தை கூட எடுத்து அதில் கொஞ்சமாக நெய் போட்டு நல்லா தடவி விட்டணும் ஓரம்லாம். அப்போ தான் ஒட்டாமல் வரும். நெய் தடவிட்டு அதில் கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கணும். அப்போ தான் கேக்கு ஒட்டாமல் வரும். லைட்டாக தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மாவை இதில் ஊற்றிக்க வேண்டியது தான். நாம் அரைச்சி வச்ச மாவை எடுத்து இதில் ஊற்றிக்கணும்.
இந்த மாவை பபுள்ஸ் இல்லாமல் கரெக்டாக தட்டி விட்டு எடுத்துக்கணும். அரைச்ச மாவு ஃபுல்லாக இதில் ஊற்றிட்டு ஸ்டவ்வில் ஒரு வானல் வச்சு அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கணும். ஸ்டாண்ட் வச்சு அதில் இந்த மாவை எடுத்து உள்ளே வச்சு மூடி போட்டு மூடி சிம்மில் வச்சு ஒன் ஹவர் வேக வைக்கணும். காற்று போகாத அளவுக்கு ஒரு பிளேட் போட்டு நல்லா மூடி வச்சிடணும். மூடி சிம்மில் வச்சு விட்டுடணும். ஒரு பத்து நிமிஷம் ஆனதும் மேலே முந்திரி பருப்பை சீவிட்டு இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். வெந்துடுதான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு பார்க்கலாம். இப்படி விட்டு பார்த்தா உள்ளே வெந்துடுதான்னு தெரியும். இன்னும் வேகலை. சூப்பராக வெந்து ரெடி ஆகிடுது பாருங்கள். ஆற வச்சு இதை எடுக்கணும். கேக் நல்லா ஆறந்தும் கத்தியால் ஓரத்தெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டோம்னா சூப்பராக கேக் ஷேப்பாக வரும். சுற்றி இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கணும். கேக் எடுத்து ஒரு பிளேட்டில் கவுத்துக்கணும். கேக்கு கொட்டனதும் நல்லா சாஃப்டாக விழுந்துடுது பாருங்கள். நல்லா பாஞ்ச் மாதிரி இருக்குது பாருங்கள் கேக், புசு புசுன்னு சூப்பராக சத்து மாவு கேக்கு ரெடி ஆகிடுது பாருங்கள். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். சூப்பராக சாஃப்டாக கேக் ரெடி ஆகிடுது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சத்து மாவு கேக் எப்படிமா இருக்குது?
செம சூப்பராக சாஃப்டாக இருக்குது.